நல்லா சுற்றி பாருங்க. முக்கால் ஏக்கரு. இதில் கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு மரக்கண்ணுக்கு மேலே நட்டிருக்கோம். பீமா மூங்கில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, களை கூட போராடுறது தான் பெரிய வேலை. ஆட்டோமேஷன் அங்கே இருக்கு பாருங்க. தேர்ட்டி மில்லியனுக்கு மேலே, மூணு கோடி பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க ஒரு வீடியோவை. அந்த மில்லியன் இங்கே இருக்கார் பாருங்க, இவர் தாங்க. கண்ட்ரோல் ஒன்று வச்சுருக்கோம். மெயின் ஆட்டோமேஷன் கண்ட்ரோல் உள்ள ஒரு ஏரியா இதுதான் நம்மளுடைய மொபிடெக்கோட ஆட்டோமேஷன். எல்லோருக்கும் வணக்கம். நான் ஹரிஹர கார்த்திகேயன். GANGA ORGANIC FARMSல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் ஃபுல் முயற்சியோட உருவாக்கின ஒரு ஃபார்மை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்னென்னலாம் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சமயபுரம் பக்கத்தில் இருக்க தென் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்தில் தேவிமங்கலம்ன்ற ஒரு ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் ஏக்கருங்க இது. இங்கே GANGA ORGANIC FARMS எப்படி வந்தோம், வந்தப்போ இந்த லேண்ட் எப்படி இருந்தது, இதில் என்னென்ன சர்வேலாம் நம்ம பண்ணோம், என்னென்ன விஷயங்கள் நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம், இப்போ இந்த இடம் எப்படி மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், இந்த கார்டனில் நம்ம ட்ரிப் இரிகேஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுவும் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் நிறைய டீட்டெயில் பார்க்க போகிறோங்க. GANGA ORGANIC FARMS முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம டெரஸ் கார்டன் மட்டும் இல்லைங்க, லேண்ட்ஸ்கேப்பிங் மட்டும் இல்லை, இது போல் நிறைய ஃபார்ம் செட்டப்பும் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு ஒரு சாம்பிள் தாங்க இப்போ வந்து காமிக்க போகிறேன். வாங்க டிலே பண்ணாமல் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த என்ட்ரன்ஸில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கேட் இருக்கு இல்லைங்களா, இந்த கேட் கன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதும் நம்ம GANGA ORGANIC FARMS தான். இந்த சைடில் நீங்கள் பார்க்க போகிறீங்க காம்பவுண்ட் வால்லாம், அந்த சைடு காட்டுங்க. இந்த காம்பவுண்ட் வாலில் இந்த சைடும் சரி உள்ளேயும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காம்பவுண்ட் வாலும் GANGA ORGANIC FARMS தான் பண்ணி கொடுத்தது. இதில் இருக்க பெயிண்டிங் ஆகட்டும், என்னப்பா உள்ள நுழையிறப்பே வந்து கேட்டு காம்பவுண்டுன்ற உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க டிலே பண்ணாமல் உள்ளே போகலாம். வாங்க வாங்க, நல்லா சுற்றி பாருங்க.
என்னப்பா சோலைவனம்னு சொல்லிட்டு பாலைவனத்தை காட்டுறேன்னு கேட்காதீங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சைட் இப்படி தான் இருந்தது. இப்படி இருக்கிற சைட்டை தான் நம்ம வந்து அப்படி மாற்றிருக்கோன்றதை காமிக்கிறதுக்காக ஒரு கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டீங்கல்ல, இப்போ வாங்க நம்மளுடைய தோட்டம் இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இது கிட்டத்தட்ட முக்கால் ஏக்கரு. இதில் கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு மரக்கண்ணுக்கு மேலே நட்டிருக்கோம். இந்த நானூறு ஐநூறு மரக்கண்ணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோம். கிளைண்ட் வந்து இங்கே இல்லைங்க, ஃபாரின்லேருந்து இதை ஃபுல்லாக ஆட்டோமேட் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. மேலே என்ன இருக்குன்னு பாருங்கள், அது சோலார் பவர்டு சிசிடிவி. அதுலேருந்து கிளைண்ட்டை வந்து ஃபுல்லாகவே அங்கேருந்து இங்கே என்ன நடக்குதுன்றதை பார்த்துக்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் அங்கேருந்தே இங்கே வந்து ஆட்டோமேஷனில் ஃபுல்லாகவே வந்து தண்ணீர் பாய்ச்சிக்கலாம். இதுக்கு இபி கனெக்ஷன் ஆகட்டும், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இது ஒரு சின்னோண்டு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். இந்த வீடு வந்து ரெண்டு செக்மெண்ட்டாக பண்ணியிருக்கோம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க எப்பயாவது வந்தால் தங்கிக்கிற மாதிரி சின்ன ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைடு பாருங்களேன், இது வந்து ஒரு பீமா மூங்கில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு சின்ன ஸ்கேலில் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சைடு காம்பவுண்ட் வால் சைடு எல்லாமே தேக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த சைடுமே தேக்கு இருக்குது, மகோகனி இருக்குது, நிறைய ஃப்ரூட் ட்ரீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே வந்து வீடு மேட்டுங்க. நம்ம களை கூட போராடுறது தான் பெரிய வேலை. நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோம், அதனால் களைக்கொல்லி அடிக்க முடியாது. ஸோ அப்படின்றப்ப முடிஞ்ச அளவுக்கு களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து இங்கே விரிச்சிருக்கோம். செடிகள்கிட்ட வந்து அதை விரிக்கலை. செடிகள்கிட்ட இயற்கையாக நம்ம எப்பயும் போல் நம்ம மல்ச் மேட்டு யூஸ் பண்ணுறோம், காயர் மல்ச் மேட்டு. ஸோ இங்கே என்னென்ன பிளான்டேஷன்லாம் பண்ணியிருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லைங்களா ஆட்டோமேஷன், அங்கே இருக்குது பாருங்கள். அதுதாங்க மோட்டர் ரூமு. அந்த மோட்டர் ரூமில் நம்மளுடைய ஆட்டோமேஷன் இருக்குது. இங்கே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கூட இருக்குது. என்னென்னா கிட்டத்தட்ட கங்கா ஆர்கானிக் ஃபார்ம்ஸில் நிறைய வீடியோ போடுறோம். அதில் பயங்கர ஃபேமஸுங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, த்ரீ தேர்ட்டி மில்லியனுக்கு மேலே மூணு கோடி பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க ஒரு வீடியோவை. அந்த அது என்ன பொருள், அது என்ன நாங்கள் அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம், அதையும் பார்க்கலாம் வாங்க. மோட்டர் ரூம் கூட அப்புறம் பார்க்கலாங்க. ஆனால் அந்த தேர்ட்டி மில்லியன் இங்கே இருக்கார் பாருங்க, இவர் தாங்க. இவரை நாங்கள் செட் பண்ணிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். அந்த வீடியோவை கிட்டத்தட்ட மூணு கோடி பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. உலகம் ஃபுல்லாக பகிர்ந்து எல்லாருமே பார்த்து வியந்திருக்காங்க. அப்படி என்னதான்ப்பா இதில் பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, உள்ள மோட்டர் இருக்கு. மோட்டர் யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அதை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ரிங்கை போட்டிருக்கோம். சரி, யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்கப்பா, இதை உடச்சி எடுத்துகிட்டு போக முடியாதான்னு கேட்டால் எறும்புக்கு பக்கத்தில் ஒரு சர்க்கரையை வச்சா என்ன ஆகும், எறும்பு உடனே எடுத்துகிட்டு போயிடும். இதே சர்க்கரையை ஒரு மூடி போட்டு டப்பாவில் போட்டு வச்சா கொஞ்சம் போராடி எடுத்துகிட்டு போகும். ஆனால் நம்ம அதுக்காக மெயினாக பண்ணல. நிறைய வெயில்லையே வந்து போர் இருக்கப்ப என்ன ஆகுதுன்னா கயிறெல்லாம் இத்து போயிடுது. அதை தடுக்கிறதுக்காகவும், அது இல்லாமல் நிறைய பெருச்சாளி இருக்கு இல்லைங்களா, அது வந்து தோண்டிக்கிட்டு இருக்கு கீழே. ஸோ அதனால நிறைய போர்வெல்ஸில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அது எல்லாமே தடுக்கிறதுக்காகவும் தான் இதை செட் பண்ணி வச்சுருக்கோம். மற்றபடி தெஃப்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதாவது திருட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாலுமே மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா வெயிலில் இருந்து அந்த கயிறு இத்து போகாமல் இருக்கிறதுக்கும் ப்ளஸ் பெருச்சாளிங்க வந்து போய் தோண்டாமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த செட்டப்பை நாங்கள் பண்ணி வச்சோம். இதுக்கு எக்கச்சக்க கமெண்ட்ஸு. ஓகே, அதுக்கு எல்லாமே இன்றைக்கி விட தெரிஞ்சிருச்சு. இங்கே என்ன இருக்குன்னு வாங்க காட்டுறேன். இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கவரிங் செட்டப் ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்தில் மீட்டர் கேஜ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் ப்ரெஷருக்கு மேலே இதில் வந்ததுன்னா அப்போ இந்த பைப் லைன்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ப்ரெஷர் கண்ட்ரோலர் ஒன்று வச்சுருக்கோம். இதில் ப்ரெஷர் கேஜு இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கண்ட்ரோலரு. இது என்ன பண்ணோம்னா ரெண்டு பார் ப்ரெஷருக்கு மேலே போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக இதிலேருந்து தண்ணியை வந்து அந்த ப்ரெஷருக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பாருக்கு மேலே போகிற ப்ரெஷரை வந்து இந்த இது வழியாக வெளியே கடத்திடும். அதை நான் வந்து கொண்டு போய்ட்டு அந்த பள்ளத்தில் விட்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ தாங்க இந்த இடத்துல செட்டப்பு. இதில் ஒரு லைன் வந்து என்ன பண்ணுறோன்னா, இதில் ஒரு லைன் வந்து வீட்டுக்கு வந்து மேலே உள்ளே வந்து கன்சீல்டு அந்த ஸ்லாப் டேங்க் வச்சுருக்கோம், அதுக்கு போகுது. இன்னொரு இது இங்கே கை கால் கழுவுறதுக்கு யூஸ் ஆகும். வாங்க மெயின் பிக்சருக்குள்ளே வரலாம்.
இதுதாங்க நம்மளுடைய மெயின் ஆட்டோமேஷன் கண்ட்ரோல் உள்ள ஒரு ஏரியா. இதுதான் நம்மளுடைய மொபிடெக்கோட ஆட்டோமேஷன். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் இந்த ஆட்டோமேஷன் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்காக ஒரு ஃபுல் லென்த் வீடியோ கொடுக்குறேன். இங்கே நம்ம சொலினாய்டு வால்வு ஆகட்டும், வெஞ்சுரி ஆகட்டும், இங்கே ஒரு ப்ரெஷர் கேஜ் இருக்குது. ஸோ இந்த செட்டப் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நாலு வால்வு இருக்குது, V one, V two, V three, V four. இந்த நாலு வால்வு இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா சொலினாய்டு வால்வு. இது வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த ஆட்டோமேஷனை வந்து ஆன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வால்வு வால்வு ஆன் ஆகும், அதுக்கப்புறம் மோட்ரு ஆன் ஆகும், அதுக்கப்புறம் எல்லா செடிகளுக்கும் தண்ணி போகும். வெஞ்சுரி செட்டப் வேணும்னா வெஞ்சுரியில் எடுத்து நம்ம வந்து உரங்கள் கொடுத்துக்கலாம். மொபிடெக் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே ஒர்க் ஆகிட்டுருக்கு, கிட்டத்தட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஒரு இன்வ இங்கே கரண்ட் வந்து ஃப்ளக்சுவேஷன் நிறைய இருந்தது. ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா நைட் டைமில் மட்டும் தண்ணியை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறோம். நிறைய இருக்குது வீடியோஸு. ஸோ எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாச் பண்ணுறேன். நிறைய பிளான்டேஷன் பண்ணியிருக்கோங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்னென்ன பிளான்டேஷன் பண்ணியிருக்கோன்றதை ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன் வாங்க. மழை பெஞ்சாலே ஃபுல்லாக குபு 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 குபுன்னு களை மண்டிடுதுங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய சவாலாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடு மேட்டை போட்டிருக்கோம். இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நம்பி உள்ளே வர முடியுது. பயந்துக்கிட்டே வந்து உள்ளே வர முடியாமல் இருந்தோம். இப்போ என்னால் நம்பி உள்ளே வர முடியுது பயப்படாமல். ஸோ அதனால் நல்ல ஒரு ப்ராடக்ட்டு தான் இது. கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவான ப்ராடக்ட்டு. பீட்ரூட் கோவா, இந்த சைடு பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, இங்கே ஒரு எல் ஃபார்ட்டி நைன் கோவா, சப்போட்டா, இங்கே தென்னை ஒன்று, இது சின்ன நெல்லிக்காய். அந்த சைடு ஒவ்வொரு செடியாக ஏகப்பட்ட செடிகள் வச்சுருக்கோம். பலா, பெரிய நெல்லிக்காய், அகத்திக்கீரை. இங்கே தென்னை மரம் நல்லா வந்திருக்கு. இங்கே தேக்கு தாங்க பயங்கரமாக வளருது. ஒரு ஒரு இடத்துல நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு, ஒரு இடத்துல கொஞ்சம் சுமாராக வளருது. மகோகனியும் சொல்லுவாங்க, சும்மா இல்லைங்க. மகோகனியும் டீசெண்டாக பொறுமையாக வளருது. ஆனால் ஓகே, கன்சிஸ்டண்ட்டாக அது வளர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன தண்ணி நின்னாலும் சரி, வறட்சியாக இருந்தாலும் சரி, மகோகனி தாங்கி வளருதுங்க. சுண்டைக்காய் செடி பயங்கர காடு மாதிரி. இதெல்லாமே நாங்கள் வச்சது. அகத்திக்கீரை மரம் இது. இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாதுளை. இந்த லைன் ஃபுல்லாக மாதுளை வரும். அங்கே ஒரு பப்பாளி செடி இருக்குது. இங்கே நாங்கள் வேணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு இலந்த மரம் வச்சோம். தானாக ஒரு இலந்த மரம் வருது. பின்னாடி இருக்க நாவல் மாதிரி இங்கே டேட்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க.
டேட்ஸ் வச்சுருக்கோமா. அங்கே அத்தி மரம் இருக்குது, இங்கே ஒரு நாவல் இருக்குது, ரெண்டு நாவல் இருக்குது. நம்மளுடைய ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது, நிறைய இருக்குங்க மரம். ஈட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய வித்தியாச வித்தியாசமான மரங்கள் எல்லாமே வச்சு ஆர்கனைஸ்டாக எல்லாத்துக்குமே. சரிப்பா தண்ணி எப்படிப்பா பாய்ச்சறான்னு கேட்டிங்கன்னா உள்ளே பைப் லைன் போயிட்டுருக்கு. சும்மா காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் புதர் இருக்குது. இந்த வலை போட்ட இடத்துல புதர் இல்லை, உள்ளெல்லாம் நல்லா மடிஞ்சிருச்சு, எல்லாமே காஞ்சி போச்சு பார்த்தீங்களா. சருகாக இருக்கும், இதெல்லாம் உள்ளே சருகாயிடும். வெளியே மட்டும் பசே பசேல்னு இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள் டீ டேப். ஓகேவா? இதில் தான் ஆட்டோமேட்டிக் தண்ணி போகுது. இது ஒரு வால்வு ஒன்று. சரிங்களா? வால்வு ஒன்னோட ஃப்ளஷ் வால்வு. இங்கே நம்ம ஹோஸ் கவர் போட்டு ஹோஸ் எடுத்துக்கலாம். அங்கே வால்வு டூ, அந்த side valve three, valve four, நாலு வால்வு இருக்குது. நல்ல ஒரு செட்டப்பு. கிளைண்ட் ரொம்ப பேஷனேட்டடாக ரொம்ப சப்போர்ட்டிவாக இதெல்லாமே நம்ம பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம இதுக்காக உ- உழைச்சிருக்கோம். இது நமக்கு இது பிடிக்கும், ஓகே. கிளைண்ட் வந்து வெளிநாட்டில் இருந்தாலுமே அவருக்கு இது ரொம்ப பிடிச்சி தான் இந்த இடத்த வாங்கி ஒரு விஷனோட இப்படிலாம் வந்து டெவலப் பண்ணணுன்னு சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுக்கு என்னால் முடிஞ்ச Ganga Organic Farms முடிஞ்ச ஒரு சப்போர்ட் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த கார்டனில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே பார்க்கலாம். நம்மளுடைய இந்த கார்டன் டூர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னப்பா அதுக்குள்ளேயே முடிச்சிட்டியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த கார்டனில் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். இது எல்லாமே டீட்டெயில்டாக ஒவ்வொன்றா தனித்தனியாக நான் வீடியோ பண்ணணும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். இதில் நம்ம வந்து போர் போட்டது ஒரு வீடியோ ஆகட்டும், போர் போட்டதாகட்டும், வீடு கட்டினதாகட்டும், அதுக்கப்புறம் இங்கே பிளான்டேஷன் பண்ணதாகட்டும், அதுக்கு உரம் போட்டதாகட்டும், ஆஹ் இதுக்கு இபி லைன் ஆகட்டும், சிசிடிவி ஆகட்டும், இது மாதிரி இதுக்கு நம்ம இந்த வீட் மேட் ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும், இதுக்கு முன்னாடி ஆஹ் காயர் வீடு மேட் பண்ணதாகட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. இதை பற்றி ஒவ்வொன்றா நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் மக்கள் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தான் அதை என்னால் வந்து ஆஹ் முழு மூச்சாக எடுத்து போடவும் முடியும், எடிட் பண்ணி போட முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோக்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய கார்டன் இது போல் நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. சின்னதாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். என்னன்னா, எனக்கு மரம் வளர்க்க ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய இடங்கள்ல போய் மரம் வச்சிருக்கேன், சமூக சேவையாக மரம் வச்சிருக்கேன். ஆனால் நிறைய மரங்கள் என் கண்ணு முன்னாடியே பிடுங்கி தூக்கி போட்டாங்க. சரி, நம்ம என்ன என்னடா பண்ணுறது அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டாகவே ஆச்சு. அதுக்கப்புறம் மரமே வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். ஆனாலும் என்னால் முடியலை. அதுக்கப்புறம் இதையே ஒரு தொழிலாக பண்ணேன் அப்படின்றதால இந்த மரம் வைக்கிறதையே வந்து ஒரு ஹாபியாக எடுத்து பண்ணேன். யாரெல்லாம் இந்த லைக் மைண்டட் பீப்புள் யாரெல்லாம் மரம் வைக்கணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு இப்போ அதை ஒரு பேஷனாகவும் சரி, அதை ப்ரொஃபஷனாகவும் மாற்றிக்கிட்டு மனசுக்கு பிடிச்ச விஷயத்த சந்தோஷமாக, அதுவும் அதுக்கேற்ற ஒரு வேல்யூவான பீப்புள்ஸோட சேர்ந்து கைகோத்து இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பசுமையை நேசிப்போம். நன்றி.